அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இவர் அப்படிங்கிற கொஸ்டின் தான் அவங்ககிட்ட கேட்க போகிறேன். யார் அப்படிங்கிறத சொல்லுங்கள். 1886, 1893, 1906 இந்த மூணுமே ஐஎன்சி மாநாடு. ஐஎன்சி மாநாடு இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைவராக இருந்தவர் யார்? இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? இதை கேட்டமே சொல்லிடலாம் மேக்ஸிமம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த கொஷினையும் ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? அதே மாதிரி 1886 இந்த ஞாபகம் வச்சோமே நம்ம வந்து யார் இவர் அப்படிங்கிறத சொல்லிடலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இவரை பற்றி டீட்டெயில்ஸும் கொஞ்சம் தெரிஞ்சுங்க. இந்தியாவின் கிளாட்டு ஸ்டோன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்தியாவின் கிளாட்டு ஸ்டோன், இந்தியாவின் அதிகாரப்பூர்வமற்ற தூதர் அப்படின்னு சொல்லி இவரை தான் அழைப்பாங்க. இந்தியாவின் அதிகாரப்பூர்வமற்ற தூதர் அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கிறாங்க. இந்தியாவின் முதுபெரும் மனிதர், இந்தியாவின் கிளாட்டு ஸ்டோன், இந்தியாவின் அதிகாரப்பூர்வமற்ற தூதர். இவர் நடத்திய சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. லண்டன் இந்திய சங்கம் 1865, 1865. கிழக்கிந்திய கழகம் 1866, 1866. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து இவர் நடத்திய பத்திரிகை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். Raj Goptar, Voice of India, Voice of India. இப்போ நடந்த குரூப் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கழகம் எந்த வருடம்னு கேட்டிருந்தாங்க, ராஜ் கோப்தார் கேட்டிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. ஓகே. இவரோட படைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு 2001இல்.